அணி சார் கல்யாணம் பண்ணுங்க சார் எங்களுக்கு மட்டும் எட்டு மணி ஆனால் வீட்ல இருந்து ஃபோன் வரணும் எங்க இருக்கீங்க எப்ப வருவீங்க அப்படின்னு ஃபோன் வரணும் இவர் எட்டு மணிக்கு தான் எந்திரிப்பாரு ஜாலியா இன்னைக்கு ஒர்க் பண்ணுவோமா அப்படின்னு அதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி இருக்கும் அப்போல்லாம் நான் கேட்பேன் ஏன் சார் கல்யாணம் பண்ண மாட்டேங்க உடுங்க சார் ஜாலியா இருக்கேன்னு இவர் வந்து அடுத்த தளபதியாக பாக்குறாரு இவர் வந்து அந்த தளபதியாக பாக்குறாரு இந்த தளபதியாக பாக்குறாரு குட்டி தளபதி திடீர் தளபதி அப்படிலாம் சொல்றாங்க நான் சொல்லிக்கிறது ஒன்னே தான் நான் அப்படி நினைக்கிற ஆளா இருந்தா அவரும் என்கிட்ட துப்பாக்கியை கொடுத்துருக்க மாட்டாரு நானும் வாங்கியிருக்க மாட்டேன் நான் ஒரு படம் நல்லா கூப்பிட்டு இதோ இருக்குறா இருப்பா இந்த படத்தை அவங்களுக்கு நம்ம என்ன சொல்ல முடியும் நல்லது யோசிக்கணும் இப்படியே பண்ணிட்டு போயிட்டே இருக்கோம்ன்றதா நம்ம சொல்லணும்னு நினைக்கிறோம் சுதீப் எலமன் டிஓபி இப்ப சார் சொன்னார்ல விரல் வந்து ஆயிடுச்சுன்னு சொல்லி உண்மையிலேயே தான் ஹாஸ்பிட்டல் போய் பாக்குறேன் இந்த விரல் போயிடுச்சு சார் அப்படின்னாரு விரல் போயிடுச்சா என்ன சாதாரணமா சொல்றீங்க அது விடுங்க அது பிரச்சனை இல்ல அப்படின்னு நம்ம ஷூட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அவரை பார்த்தோன்னா திடீர்னு கேமரா பக்கத்தில் இருக்க மாட்டார் எங்கடா காணோம் அப்படின்னு பார்த்தா ரெண்டு சிகரெட்டை இழுத்துட்டு அந்த குடுமையை அள்ளி முடிஞ்சாருன்னா கேமரா வச்சுட்டு சிவதாண்டம் ஆடிடுவார் அந்த மாதிரி ஒரு ஆள் இங்கே வந்திருக்கிற எல்லாேருக்கும் ஃபர்ஸ்ட் வணக்கம் என்னோட மதராசி டீம் ப்ரெஸ் மீடியா தானு சார் ஆர்பி சௌத்ரி சார் இங்கே வந்திருக்கிற கெஸ்ட்ஸ் ஃபேமிலி இங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாேருக்கும் வணக்கம் நான் விழும்போது கை கொடுத்து எழும்போது என்னை தூக்கி விடுற என்னுடைய ஆன் என் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம் நன்றி ஃபஸ்ட்டு எல்லாருக்கும் ஒரு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் இதுக்கு முன்னாடி அமரனுக்கு நீங்கள் கொடுத்த வரவேற்புக்கு ரொம்ப பெரிய நன்றி இது அமரனுக்கு அடுத்த படம் மதராசி பட் இதுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நான் ஃபர்ஸ்ட் யோசிச்சது என்னன்னா இப்போ நம்ம ஒரு ஃபங்க்ஷன் ஒரு ஈவெண்ட் அப்படின்னா ஸ்டேஜ் முக்கியம் லைட்ஸ் முக்கியம் பர்ஃபாமன்ஸ் முக்கியம் இந்த மாதிரி சூப்பரான ஆங்கர்ஸ் முக்கியம் பட் இதெல்லாம் தாண்டி ரொம்ப முக்கியம் க்ரௌட் ஆடியன்ஸ் நீங்க இல்லைன்னு வச்சிங்களேன் அதுவும் இப்படி ஒரு இதில் இப்போ ஆடியோ லான்ச் என்ன ஆகிடுச்சுன்னா க்ரௌடு முக்கியன்றதை விட அந்த வென்யூ முக்கியம் ஆயிடுச்சு சாய்ராம் காலேஜ் தேங்க்யூ நீங்களாம் காலேஜ் வரீங்களோ இல்லையோ நான் அடிக்கடி வந்துடுறேன் சாய்ராம் காலேஜுக்கு எனக்கு தெரிஞ்சு நம்ம சார் இருக்கார் எனக்கு தெரிஞ்சு ஆடியோ லான்ச்சுக்கு ஒரு தனி கோர்ஸ் வந்துடும் நினைக்கிறேன் சாய்ராம் காலேஜில் கொஞ்சம் நாளில் ஸோ எனக்கு ஒவ்வொரு முன்னாடி வரும்போது ஆடியோ லான்ச்சுக்கு போகிறோம் அங்கே எப்படி இருக்கும் அப்படின்னு இருந்துச்சு இப்போ சாய்ராமுக்கு போகிறோம் நம்ம இடத்துக்கு போகிறோம் என்ன ஜாலியாக இருக்கும் அப்படின்றது தான் ஃபீல் இது நான் சும்மா நீங்கள் கை தட்டுவீங்க அப்படின்றதுக்கு சொல்லலை இங்கே இருக்கிற இந்த ஹீட்ல இந்த வேர்வையில கடந்த நாலு மணி நேரமா நீங்க ஒரு எனர்ஜி கொடுத்துட்டு இருக்கீங்கல்ல வேற லெவல் இங்கே இன்னைக்கு மதராசி ஆடியோ லான்ச் இந்த படத்தை பத்தி பேசுறதுக்கு முன்னாடி நான் ஒரு ஒரு சின்ன ஃப்ளாஷ்பேக் மட்டும் போயிட்டு வரேன் ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு போயிட்டு வரேன் ஒரு பதினாலு வருஷம் முன்னாடி பன்னெண்டு ஒரு பதினாலு வருஷம் முன்னாடி நான் வந்து ஆங்கராக இருந்த டைம் அப்போ வந்து ஏழாம் அறிவு படம் ரிலீஸ் அப்போது அப்போ எனக்கு ஒரு ஃபோன் கால் வந்துச்சு இந்த மாதிரி நீங்கள் ஏழாம் அறிவு படத்தில் வந்து ஆடியோ லான்ச் நடக்குது அதுக்கு நீங்கள் ஆங்கராக பண்ண முடியுமான்னு ஏங்க எவ்வளோ பெரிய படம் எவ்வளோ பெரிய பெரிய காம்பினேஷன் இது இதை நான் பண்ணுறதுக்கு என்ன உடனே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு உடனே ஒத்துக்கிட்டேன் அவ்வளோ எக்ஸைட்மெண்ட் எனக்கு அப்புறம் ஒரு ரெண்டு நாளில் திரும்ப ஃபோன் வந்துச்சு இல்லைங்க அது கரெக்டாக வராதுன்னு நினைக்கிறேன் அது வந்து ஒரு ஹீரோ வச்சு போகலான்னு முடிவு பண்ணிட்டாங்க அதனால் நீங்கள் அதில் ஆங்கரிங் பண்ண முடியாது ஸ்கிரிப்ட் பண்ணுறீங்களான்னு கேட்டாங்க நான் சொன்னேன் எங்கள் இவ்வளோ பெரிய படத்தில் ஏதாவது ஒரு பார்ட்டாக இருந்தால் கூட எனக்கு ஓகே தான் அதனால் நான் வந்து பண்ணுறேன்னு சொன்னேன் அந்த ஷோ வந்து ஜெய் அண்ணை ஹோஸ்ட் பண்ணாங்க எனக்கு அவரை ரொம்ப பிடிக்கும் அதனால் நான் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் ஸ்டேஜுக்கு பின்னாடி சைடில் நின்று ஜெய் அண்ணனுக்கு வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் லிங்க் சொல்லிகிட்டே இருக்கணும் அந்த கேப்பில் வந்து நான் பார்த்தேன் பார்த்தா சூர்யா சார் உட்காந்துருக்காங்க முருகதாஸ் சார் உட்காந்துருக்காங்க பக்கத்தில் உதயநிதி ஸ்டாலின் சார் உட்காந்துருக்காரு செம்ம க்ரௌடு எல்லாமே இருக்குது அந்த கேப்பில் தான் அது தெரிஞ்சுக்கிட்டே இருந்தது அதுவே எனக்கு அவ்வளோ சந்தோஷம் அந்த அந்த ஆங்கரிங் சான்ஸ் நான் எதிர்பார்த்தது எதுக்கான இன்றைக்கி ஒரு சான்ஸ் கிடைச்சதுன்னா நம்மளோட திறமையெல்லாம் ஏதாவது காமிச்சு முருகதாஸ் சார் படத்தில் ஏதாவது ஒரு ரோல் வாங்கிடலாமா அப்படின்னு ஆசையோட தான் வந்தேன் ஆனால் ஸ்டில் அந்த ஷோவை நான் என்ஜாய் பண்ணேன் அப்படியே ஒரு சில வருஷம் கழித்து இன்னொரு ஃபோன் கால் வந்தது முருகதாஸ் சாரோட ஏஆர் முருகதாஸ் ப்ரொடக்ஷன்ஸில் ஒரு படம் பண்ணுறாங்க அவருடைய அசிஸ்டண்ட்டை வச்சு நீங்கள் ஹீரோவாக நடிக்கணும்னு சொல்கிறாங்க அடடே இதுக்கு தானே நம்ம ஆசைப்பட்டோம் நம்ம ரெடின்னு சொல்லி போனேன் அதுதான் அந்த மான்கராத்து படம் அந்த பட ஆடியோ லான்ச்சில் வந்து முருகதா சார் இருந்தாங்க சீஃப் கெஸ்ட் வந்து சங்கர் சார் அப்போ நான் பேசும்போது சொல்லியிருந்தேன் நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் என்னைக்கையாவது ஒரு நாள் நான் வந்து முருதாஸ் சார் டேரக்ஷனில் நடிக்கணும் சங்கர் சார் டேரக்ஷனில் நடிக்கணும் அதுதான் என்னுடைய ஆசை அதுக்கு என்னுடைய திறமையும் வியாபாரத்தை நிச்சயமாக வளர்த்துக்குவேன்னு சொல்லி பேசியிருந்தேன் அப்போ அந்த ஆடியோ லான்ச் வந்தப்போ அப்போ தான் அந்த சோஷியல் மீடியா ஆரம்பித்த டைம் அதில் எல்லாருமே நிறையா கிண்டல் பண்ணாங்க ரெண்டு படம் ஓடிடுச்சுன்னா உடனே உனக்கு முருகதாஸ் படம் கேட்குதா சங்கர் படம் கேட்குதான்னு சொன்னாங்க ஆனால் அன்றைக்கி ஒரு நம்பிக்கை மட்டும் இருந்துச்சு விடாமல் உழைச்சா என்னைக்கோ ஒரு நாள் அது நடந்துரும்ன்ற நம்பிக்கை இருந்துச்சு நீங்கள் கை தட்டிக்கிட்டே இருந்தீங்க நான் ஓடிக்கிட்டே இருந்தேன் இன்னைக்கு மதராசி ஏஆர் முருகதாஸ் சார் டைரக்ஷன்ல நான் ஹீரோ இங்கே நின்று இருக்கேன் இது நான் மட்டும் உழைச்சி அப்படி பண்ணிட்டெல்லாம் கிடையாது நம்மால் ஒருத்தன் ஓடுறான்டா அவனை தட்டி கொடுறா தூக்கிட்டு போகணுண்டான்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் கை தட்டி என்னை தூக்கிட்டு வந்தீங்க நீக்கே வச்சுருக்கீங்க அந்த எனர்ஜியோட தான் இந்த படத்தில் நான் வேலை பார்த்துருக்கேன் யார் முருதா சார் நீங்கள் வந்து எல்லா ஹீரோஸ்க்கும் உங்களோட நடிக்கணும்னு ஆசை சார் ஏன்னா உங்களுடைய படங்கள் அந்த மாதிரி உங்களுடைய முதல் படம் தலையோட தீனா அவருக்கு தலன்னு டைட்டில் கிடைச்ச படம் அந்த ஃபஸ்ட்டு ஷாட் ஞாபகம் இருக்குது அவர் அந்த தண்ணியில் அவருடைய கால் ஷாட் ஒன்று வரும் ஒரு கண்ணாடி ஒன்று உடஞ்சிருக்கு அதில் அவர் கண் ஷாட் ஒன்று வரும் அது எனக்கு ஞாபகம் இருக்குது அதுக்கடுத்து நீங்கள் கேப்டனை வச்சு ரமணா பண்ணிங்க அது வரைக்கும் நம்ம பார்த்த கேப்டன் வேற ஒரு மாஸ் ஹீரோவா இருந்த கேப்டனை மாஸ் லீடரா மாத்தினது ரமணா படமும் அவருடைய அந்த லுக்கும் பர்ஃபார்மன்ஸும் அதுக்கப்புறம் கஜினி சொல்லவே வேணாம் சூர்யா சாரை பயங்கரமா நம்ம ரசிச்சிட்டு இருக்கும்போது அவருக்கு ரெண்டு ஷைடு இந்த பக்கம் வந்து சஞ்சய் ராமசாமின்னு பயங்கர ஸ்டைலிஷா ஒரு லவ்வர் பாய் ஒரு சைடு இன்னொரு சைடு அந்த மொரட்ட ஆக்சனாக அவருடைய லுக் அதுக்கப்புறம் துப்பாக்கி அது தமிழ் சினிமாவில் ஹீரோஸோட மாசை ரீடிஃபைன் பண்ண படம் அதில் விஜய் சார் எப்படி இருந்தாங்க அந்த ஐஎம் வெயிட்டிங்கிறது பயங்கர ஸ்பெஷல் அதுக்கப்புறம் நீங்கள் கத்தி பண்ணீங்க தர்பார் பண்ணீங்க அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஒர்க் பண்ண ஹீரோஸ்லாம் பார்த்தா சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் இந்த பக்கம் சிரஞ்சீவி சார் இந்த பக்கம் மகேஷ் பாபு சார் அப்புறம் ஆமீர் கான் சார் சல்மான் கான் சார் இந்த வரிசையில் சிவகார்த்திகேனையும் சேர்த்துட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ் எனக்கு இதெல்லாம் ரொம்ப சர்ரியல் மூமெண்ட் சார் இதெல்லாம் நான் நான் இதுக்கு ஆசைப்பட்டு வரல ஆனால் இந்த மாதிரிலாம் என்னைக்காவது நடக்கும்னு ஒரு துளி நம்பிக்கையோடு தான் இந்த மேடைக்கு வந்தேன் இதில் நான் இங்கே தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்கும் எவ்வளோ பெரிய நன்றி சொன்னாலும் பத்தவே பத்தாது முருதா சாரோட எனர்ஜி அவருடைய கதை சொல்கிற விதம் இது வந்து தமிழ்நாட்டு மக்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சது எனக்கு இன்னொரு பர்சனலாக ஒரு கனெக்ஷன் இருக்குது முருகதாஸ் சார் உங்கள் பேரில் என் அப்பா பேரும் இருக்குது அது ஒரு கனெக்ஷன் என் அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச இயக்குனர் நீங்கள் ரமணா அவருக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் ஐ திங்க் இன்றைக்கி அப்பா இருந்தால் பயங்கர ஹாப்பியாக இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஆ இப்படி ஒரு டேரக்டரோட நம்ம பையன் ஒர்க் பண்ணுறான்னு சொல்லி உங்களோட படத்தில் இருக்க விஷுவல் ஆகட்டும் ஹீரோயிசம் ஆகட்டும் சாங்ஸ் ஆகட்டும் பஞ்சஸ் ஆகட்டும் ஃபைட் எல்லாமே ரொம்ப ஸ்பெஷல் சார் இது நீங்கள் ஒரு இன்டர்வியூவில் சொல்லியிருந்தீங்க என்கிட்டேயும் சொன்னீங்க இந்த கதை ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி எஸ்ஆர்கேக்கு சொன்னேன் அப்படின்னு சொல்லி சொன்னீங்க இந்த எஸ்ஆர்கே பண்ண வேண்டிய படம் இந்த எஸ்கே பண்ணதே ஒரு பெரிய பெரிய வாக சார் இது நான் எனக்கு தெரிஞ்சு அந்த டைலாகை நான் திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கணும்னு நினைக்கிறேன் இந்த உலகம் அடுத்த வினாடிக்குள் ஒழித்து வைத்திருக்கும் ஆச்சரியங்கள் ஏராளம் அப்படின்னு அப்படி ஒரு ஆச்சரியம் தான் எனக்கு இந்த படம் நடந்ததும் உங்களோட ஒர்க் பண்ணதும் உங்களோட ஒர்க் பண்ண இத்தனை நாளும் நீங்கள் கொடுக்குற எனர்ஜி சார் வந்து ரொம்ப ரேராக தான் டென்ஷன் ஆவாங்க ஏன்னா ரொம்ப கூல் கரெக்டாக வேலை நடந்தால் போய்ட்டு அப்படி சாரையே டென்ஷன் டென்ஷனாக குரூப் இருக்காங்க இங்கே அவரோட ஏடிஸ் ஸோ உங்களுக்கும் உங்கள் டீமுக்கும் ரொம்ப பெரிய நன்றி இது பெரிய ஜேர்னி சாரோட நம்மளால் நிறையா பேச முடியாது ஏன்னா சார் ரொம்ப ரொம்ப சீனியர் நான் டென்த் படிச்சுட்டு இருக்கும்போது சாரோட ஃபஸ்ட்டு படம் வந்துச்சு இன்றைக்கி என் பொண்ணு செவன்த் படிச்சுட்டு இருக்கா ஸோ அதனால் அந்த ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது அது பட் உங்கள் ஏடி டீமோட தான் சார் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டே இருப்பேன் அது ஒரு செம்ம எனர்ஜி அந்த இந்த படம் மொத்த எக்ஸ்பீரியன்ஸுமே எனக்கு செம்மையான எக்ஸ்பீரியன்ஸ் வந்து அடுத்து நான் பேச போகிறது என்னுடைய உயிர் நண்பன் ராக்ஸ்டார் த மோஸ்ட் எலிஜிபிள் பேச்சுலர் அனிருத் ஆக்சுவலாக சாரும் நானும் பண்ணுற எட்டாவது படம் அவர் சொன்ன மாதிரி நாங்கள் எட்டு படம் பண்ணியிருக்கோம் அது இல்லாமல் ஏகப்பட்ட ப்ரோமோ வீடியோ பண்ணியிருக்கோம் பட் இந்த இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிறது வந்து ஒரு ஹீரோ மியூசிக் டைரக்டர் ஒரு ஒரு ஆர்டிஸ்ட் டெக்னீஷியன் அப்படி இருந்ததே கிடையாது இது என்றைக்குமே அந்த அந்த ஃப்ரெண்டுன்றதுக்கும் ஒரு ஸ்டெப் மேலேன்னு நினைக்கிறேன் எனக்கு அவர் அவ்வளோ பிடிக்கும் எதிர்நீச்சல் ஹிட் ஆனப்ப நான் அப்போயே அவர்கிட்ட சொன்னேன் சார் பாட்டெல்லாம் பயங்கரமாக போட்டிங்க ஆல் காலேஜ் கேர்ள்ஸ் ஃபாரின் எல்லா பக்கமும் என்னை கொண்டு போய் சேர்த்துட்டீங்க என்ன அவர் அவ்வளோ ஸ்வீட்டாக திரும்ப ஒரு பதில் சொன்னார் இல்லை சார் நீங்கள் தான் என் பாட்டை கொண்டு போய் பிஎன்சியில் சேர்த்துருக்கீங்கன்னு சொன்னார் எல்லோரும் கேட்பாங்க உங்கள் ரெண்டு பேர் காம்பினேஷனோட சக்ஸஸ்க்கு என்ன ரீசன்னு இதுதான் ரீசன் நான் அவர் தான் காரணம்னு சொல்லுவேன் அவர் என்ன தான் காரணம்னு சொல்லுவார் பட் முழு காரணம் ஆள் மட்டும்தாங்க நமக்கு என்ன தெரியும் பாட்டை பற்றி அவராக பாட்டு போட்டு இதுதான் பாட்டுன்னு நண்பார் அவர் நடுவில் சொன்னார் நான் வந்து ஃபீல்ட் அவுட் ஆனாலும் எஸ்கே கேட்க அதெல்லாம் வாய்ப்பே கிடையாது இன்றைக்கி ஷாருக் கானில் ஆரம்பித்து எல்லாருக்கும் பாட்டு ஹிட்டு ஆயிரம் கோடிலாம் பார்த்துட்டார் இன்னும் ரெண்டாயிரம் இருக்கு மூவாயிரம் இருக்கு நாலாயிரம் இருக்கு பல ரெக்கார்டுகள் நம்ம பண்ண வேண்டியிருக்கு சார் நம்ம மீன்ஸ் நீங்கள் அதை நானும் சேர்ந்துக்கேன் அணி இஸ் மை ஃப்ரெண்ட் அப்படின்னு ஸோ நீங்கள் உங்களோட மியூசிக் அது கொடுக்குற எனர்ஜி நாங்களாம் அடிக்கடி சொல்லுவோம் எல்லாருமே கேட்குறாங்க ஏன் அணி இன்னும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்றாருன்னு நாங்களும் கேட்டிருக்கோம் அணி சார் கல்யாணம் பண்ணுங்க சார் எங்களுக்கு மட்டும் எட்டு மணி ஆனால் வீட்டிலேருந்து ஃபோன் வரணும் எங்கே இருக்கீங்க எப்போ வருவீங்க அப்படின்னு ஃபோன் வரணும் இவர் எட்டு மணிக்கு தான் இன்னைக்கு ஒர்க் பண்ணுவோமா அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு ஒரு மாதிரி இருக்கும் அப்பெல்லாம் நான் கேட்பேன் ஏன் சார் கல்யாணம் பண்ண விடுங்க சார் ஜாலியா இருக்கேன்னு பட் அவர் ஜாலியா இருந்தா நமக்கு ஹிட்டு பாட்டு வருது நமக்கு ஹிட்டு பாட்டு வேணுமா அவர் கல்யாணம் நடக்கணுமா யோசிச்சு பார்த்தேன் நமக்கு ஹிட்டு பாட்டு தான் வேணும் அதனால நீங்க ஜாலியாவே இருங்க சார் எங்களுக்கு வைப் பண்ண பாட்டு கொடுத்துக்கிட்டே இருங்க சார் ஓகே சார் தேங்க்யூ சார் அணி அவ்வளோ ஸ்பெஷல் அணியோட எந்த அளவுக்கு க்ளோஸ்னா இப்போ நான் போய் கேட்டேன்னா எந்த படனாலும் உடனே ஓகே சொல்லுவார் நோ ப்ராப்ளம் சார் பண்ணிடலாம் சார்னு ஆனால் அவருக்கு நாங்கள் கொடுக்குற ரெஸ்பெக்ட் அவர் இன்னைக்கு வளர்ந்துருக்க அந்த க்ரோத் அந்த ஸ்டேச்சர் அதுக்கு நான் கொடுக்குற ரெஸ்பெக்ட் நான் அப்படி போய் கேட்கவே மாட்டேன் நான் எப்போ கேட்டாலும் பண்ணுவார் பட் அவருக்கு அந்த ஸ்டேச்சரை கொடுத்து அப்ரோச்னா இவர் இவ்வளோ பெரிய மியூசிக் டேரக்டர் நம்ம போய் கேட்குறோன்னா அதுக்கேற்ற ப்ராஜெக்டோட தான் போய் கேட்கணுன்றதான் எங்களுக்கு எப்பவுமே தோணும் அப்படி தான் சார் இருப்போம் பாசம் லவ் எல்லாமே எப்பவுமே இருக்கும் பட் அதை தாண்டி நான் இந்த ரெஸ்பெக்ட் கொடுத்தாகணும் ஏன்னா நீங்க உலகம் ஃபுல்லா ரீச் இருக்கீங்க சார் எங்க போய் பார்த்தாலும் இவர் ஒரு கான்சர்ட் நடத்தினா எனக்கு எத்தனை மெசேஜ் வருதுன்னு எனக்கு தான் தெரியும் கெட் மீ ஃபோர் டிக்கெட்ஸ் கெட் மீ டூ டிக்கெட்ஸ் அப்படின்னு டிக்கெட்லாம் அப்படி கிடைக்காது ராஜா நீ அங்க போய் ஏதாவது கண்டுபிடிச்சு எடுத்துக்கோ அப்படின்னு அனி சார் இவரை பிக் பிக் இன்ஸ்பிரேஷன் எதுக்கு முக்கியமான சக்ஸஸ்க்கு மட்டும் இல்லை அந்த சக்ஸஸ் எப்படி ஹேண்டில் பண்ணுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் அண்ட் நீங்கள் சொன்ன அத்தனை வார்த்தைக்கும் அன்புக்கும் பாடல்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி லவ் யூ சார் ஆல்வேஸ் லவ் யூ நான் எப்போவுமே மெசேஜில் அனுப்புகிறது தான் லவ் யூ சார் இந்த ப்ரோமான்ஸ் போயிட்டே தான் இருக்கும் எங்களுக்குள்ள அது எப்போவுமே இருக்கும் அண்ணன் தம்பி அந்த மாதிரி ஃப்ரெண்டு எப்படி வேணாலும் வச்சுக்கலாம் லவ் யூ சார் அண்ட் மதராசிக்கு நீங்கள் கொடுத்துருக்க ட்ராக் சலம்பல அப்புறம் இப்போ வழிகிறேன் இன்னொன்று தங்கப்பூவேன்னு ஒரு பாடல் விவேக் ப்ரோ எழுதியிருக்காரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான சாங் அந்த சாங் நீங்கள் கேட்கறதுக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம் அண்ட் உங்களோட சிங்கர்ஸ் லிரிசிஸ்ட் சூப்பர் சுப்பு ப்ரோ சூப்பர் லிரிக்ஸ் அண்ட் ஆதேஷ் ப்ரோ தேங்க்யூ அண்ட் விவேக் ப்ரோ தேங்க்ஸ் நான் ஆனால் தேங்க்ஸ்லாம் சொல்ல மாட்டேன் நம்ம நண்பர்களை அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கலாம் ரொம்ப அழகான வரிகளோட அண்ட் ஒர்க் பண்ண மியூசிஷியன்ஸ் அணியோட டீம் எல்லாருக்கும் தேங்க்ஸ் நம்ம மேட்னஸ் இந்த படத்துலனு சொல்லும்போது லவ் அண்ட் ஆக்ஷன் இருக்குது ஆக்ஷன் இன்னொரு பக்கம் ஒரு பயங்கர மேடான ஒரு ஒர்க் இருக்குது ஸோ வில்லன் யார் பண்ணுறா போது சார் சொன்னாங்க வித்யுத் ஜாமுவாள் அப்படின்னாங்க வித்யுத் ஜாமுவால் ஆட்டிங்க அப்பா பயங்கரமாக இருப்பா அப்படின்னு சொல்லி தான் எனக்கு தோணுச்சு அப்போ ஒரு ஷூட்டிங் ஸ்பாட் வந்தப்போ ஃபஸ்ட் டே சந்திக்க போகிறேன் நான் என்ன பண்ணேன் தூத்துக்குடியில் ஷூட் பண்ணும்போது காலையில் நாலு மணிக்கு எந்திரிச்சு திருச்செந்தூர் கோயில் போகிறதுக்காக இருந்தேன் நான் வெளியே வந்தேன் வெளியே வந்தால் தூரத்தில் ஒரு உருவம் நல்ல ஹைட்டு கை வந்து கிரிக்கெட் பேட்டு மாதிரி இருக்குது ஆள் அப்படியே நட திரும்பினா அது அது அவர் வந்து ஹாய் அப்படின்னு கை கொடுத்தாரு நம்ம வந்து வேஷ்டி சட்டை நெத்தியில பட்டை போட்டுக்கிட்டு ஹாய் அப்படின்னு சொல்லி கை கொடுத்தேன் சிவா சிவா கிரேட் மேன் ஐம் வெரி ஹாப்பி டு ஒர்க் வித் யூனாரு கை அப்பவே இருக்கியா புடிச்சாப்ல ஐயோ ஐயோ இவர் கூட தான் நம்ம ஃபைட் பண்ணணுமான்னு சொல்லிட்டு ஹாக்கி சார் சி இந்த ஈவினிங் சொல்லிட்டு கோயிலுக்கு போய் நேராக முருகட்ட முருகா அந்த மனுஷன் மட்டும் நீ பத்திரமா பாத்துக்க ஒரு பஞ்சு மூஞ்சில் விழுந்தாலும் உனக்கு என்ன அடையாளம் தெரியாமல் போயிடும் இது ஓம் பொறுப்பு நீ பார்த்துக்கன்னு சொல்லி வந்தேன் அப்புறம் அந்த ஃபைட்டு வந்துச்சு கிளைமேக்ஸ் ஃபைட்டு அப்போ நான் மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டதெல்லாம் ஒன்று தான் அடிக்கிறோமோ இல்லையோ தடுக்கிறோம் இதுதான் நம்ம தாரக மந்திரம்னு சொல்லிட்டு அங்கே போனேன் ஆக்ஷன் பண்ணும்போது அந்தால் தடுக்கிறாப்புல தடுக்கும்போதே வலிக்குது அங்கே நின்று பண்ணிட்டு வெளியே வந்து இந்த ஆள் உண்மையிலே அடிக்கிறான் இது விடக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த ஃபைட்டை பயங்கரமாக பண்ணி ஏன்னா அவர் ப்ரொஃபஷனல் அவர் பயங்கரமாக கையை மட்டும் கொடுக்காத நீ நசுக்கி விட்டுருவேன் இந்த வேலையை வச்சுக்காது அப்படின்னு சொல்லி தான் நான் பட் ஃபைட்டை பயங்கரமாக பண்ணி அப்படின்னு ஏன்னா ஸ்கிரிப்டோட ரொம்ப பீக் மூமெண்ட் அது கிளைமேக்ஸ் பயங்கரமாக இருக்கணும் அப்போ ஓகே நம்ம என்னமா அது பண்ணி ரிஹர்சல் பண்ணியாவது பண்ணிடலாம்னு சொல்லி நான் முடிவு பண்ணி இறங்கி ஃபைட் பண்ணிட்டேன் அப்புறம் அவரே அப்ரிஷியேட் பண்ணார் அப்போ மனசுக்குள்ளே நினைச்சிக்கிட்டேன் எத்தனை கேப்டன் படம் எத்தனை அர்ஜுன் படம் சரத்குமார் படம்லாம் பார்த்துருக்கோம் விடுவோமா நாங்கள் போயிட்டேன் அப்படின்னு சொல்லி அப்படி நின்னுட்டோம் ஒரு மாதிரி அவரோட சேர்ந்து படத்தில் பார்க்கும்போது எக்ஸைட்டிங்காக இருக்கும் ப்ரோ இருக்கிறோம் தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா அந்த சிங்க் வரணும் ரெண்டு பேருக்கும் இல்லைன்னா கண்டிப்பாக ஒன்று ரெண்டு அடி உழும் அப்படியே உளுந்துச்சு ரெக்கவர் ஆகிறது ரெண்டு மூணு நாள் ஆச்சு பதிலுக்கு அவருக்கும் ரெண்டு மூணு உளுந்துருக்கும் நம்மளும் அதை பண்ணியிருப்போம் இல்லையா அந்த மாதிரி தானே நம்ம ஸ்கூலில் கில்லுனாலே சும்மா இருக்குது அதில் திருப்பி கிள்ளுறாள் நம்ம எப்படி அப்படி விடுவோம் ஸோ அதெல்லாம் நடந்துச்சு பட் ஒரு ஒரு கிவன் டேக்கில் நல்லா வந்திருக்குன்னு நம்புகிறேன் சார் அப்ரிஷியேட் பண்ணும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இந்த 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 ஷூட்டிங் ஸ்பாட்டே ஒரு மாதிரி நமக்கு ஒரு ரொம்ப சரியலான எக்ஸ்பீரியன்ஸ் தான் ஏன்னா அவங்க எல்லாருக்கும் தெரியும் எனக்கு துப்பாக்கி படம் எவ்வளோ பிடிக்கும்னு சொல்லி நான் அந்த டைமில் போட்ட ட்வீட் ஒன்று இருக்குது இன்றைக்கி தேதியில் கையில் துப்பாக்கி வச்சுருக்கவனோட துப்பாக்கி டிக்கெட் வச்சுருக்கவன் தான் பெரிய பெரியாள் ஐ காட் த எஃப்டிஎஃப் ஃபஸ்ட் டிக்கெட் ஐ சேன்னு சொல்லியிருப்பேன் அந்தளவுக்கு எனக்கு அந்த படம் பிடிக்கும் அந்த படம் ட்ரெய்லர் வரும்போதே எனக்கு அவ்வளோ ஆர்வம் இப்போ ஷூட்டிங்கில் யோசிச்சு பாருங்கள் எனக்கு இந்த பக்கம் துப்பாக்கி டைரக்டர் இந்த பக்கம் துப்பாக்கி வில்லன் நடுவில் நம்ம அண்ட் இதுக்கு நடுவில் வந்து விஜய் சார் வந்து அவரோட ஒரு சீன் நமக்கு துப்பாக்கி கொடுக்குற மாதிரி இதை எதிர்பார்த்து அன்றைக்கி அந்த ட்வீட் நான் போடலை சார் படத்தில் நடிப்பேன்னு நினச்சி நான் போடல இதெல்லாம் நடக்கும்னு நினச்சி போடல இது கடவுளும் நீங்களும் கொடுத்தது இப்படி தான் நடக்கணும்னு நீங்கள் முடிவு பண்ணியிருக்கீங்க அதுபடி இருக்கு ஸோ இது அத்தனைக்கும் உங்கள் எல்லாருக்கும் நான் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன் அண்ட் இவ்வளோ தூரம் அதை பேசிட்டதுனால அந்த ஒரு மேட்ரு இங்கே பேசிடலான்னு நினைக்கிறேன் நான் ஏன்னா இவ்வளோ தூரம் அப்படியே நார்மலாக தான் இருந்துச்சு சரி அது வேணுமா வேணாமான்னு மைண்டுக்குள்ளே ஓடிக்கிட்டே இருக்குது பட் துப்பாக்கி இதெல்லாம் பேசியாச்சு அதனால் நான் அதையும் பேசிடுறேன் இந்த விஜய் சாரோட இந்த சீன் நடித்ததுக்கப்புறம் அப்புறம் நிறைய பேருக்கு ரொம்ப சந்தோஷம் ரொம்ப அழகாக இருக்கேன் இந்த சீனுன்னு சொல்லி நான் அதை பார்க்குற விதம் வந்து நல்லா பண்ணுற தம்பி நீ இதை இன்னும் நல்லா பண்ணுன்னு அவர் தட்டி கொடுக்குறதாக தான் நான் பார்த்தேன் ஆனால் ஒரு சிலர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்னா இவர் வந்து அடுத்த தளபதியாக பார்க்குறாரு இவர் வந்து அந்த தளபதியாக பார்க்குறாரு இந்த தளபதியாக பார்க்குறாரு குட்டி தளபதி திடீர் தளபதி அப்படிலாம் சொல்கிறாங்க நான் சொல்லிக்கிறது ஒன்றே ஒன்று தான் நான் அப்படி நினைக்கிற ஆளாக இருந்தால் அவரும் என்கிட்ட துப்பாக்கியை கொடுத்துருக்க மாட்டாரு நானும் வாங்கியிருக்க மாட்டேன் அண்ணன் தான் தம்பி தம்பி தான் இந்த லெவல்லையே நான் இதை புரிஞ்சுக்கிட்டு இப்படி தான் இருக்கணும்னு நான் நினைக்கிறேன் இதை இந்த மேடையில் தெளிவாகவும் சொல்லிக்கிறேன் ஏன்னா எங்கெங்கேயோ சொல்லி சொல்லி பார்த்தேன் அதை சிலர் விடுறதா இல்லை இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா இவர் வந்து அவருடைய ரசிகர்களை பிடிக்கணும்னு நினைக்கிறார் அப்படிலாம் யார் ரசிகர்களையும் யாரும் பிடிச்சிட முடியாது ராஜா ரசிகர்ன்றது ஒரு பவர் ஒரு பவர் அது விஜய் சார் வந்து இன்றைக்கி நான் படம் லாஸ்ட் படம் நடிக்கிறேன் அடுத்து அரசியலுக்கு போகிறேன்னும் போது பின்னாடியே அவரோடு நின்று போகிறாங்க தலை அஜித் சார் மன்றத்தை கிடைச்சி ரொம்ப வருஷம் ஆச்சு நீங்க மன்றத்தை கலைச்சாலும் பரவாயில்ல நாங்க உங்க கூட தான் நிப்போம்னு நிற்கிறாங்க இந்த பக்கம் கமல் சார் அவர் மாதிரி பர்ஃபார்ம் பண்ண இந்தியாவிலே ஆள் கிடையாது அவர் வெற்றி தோல்வி இதெல்லாம் விட்டுட்டு உண்மையான கலைஞன் என்னோட கலைஞன் உலகநாயகன் கூட இன்னமும் நிற்கிறாங்க இந்த பக்கம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் ஐம்பது வருஷமாக சூப்பர் ஸ்டாராக போது அவங்களோட நிற்கிறாங்க இந்த மாதிரி தான் அடுத்திருக்க சூர்யா சார் விக்ரம் சார் சிம்பு சார் தனுஷ் சார் இவங்க எல்லாருக்கும் ரசிகர்கள் இருக்கிறாங்க அப்படி போய் அவங்க ரசிகர்களை நம்ம எடுத்துக்க முடியாது நம்ம ரசிகர்களை சம்பாதிக்கணும் என்னோட ஸ்ட்ரென்த்துக்கு நான் ஏதோ ஒரு பதிமூணு வருஷம் போராடி விழுந்து எந்திரிச்சு கஷ்டப்பட்டு நான் கொஞ்சம் பேரை சம்பாரிச்சிருக்கேன் இங்க உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற கனெக்ஷன் ஒன்னே தான் என்னுடைய ஃபேன்ஸ் என் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் உங்களுக்கும் எனக்கும் இருக்கிற கனெக்ஷன் ஒன்னே தான் நான் நல்லா இருக்கணும் என் குடும்பம் நல்லா இருக்கணும் நான் ஜெயிக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க அதே தான் நானும் நினைக்கிறேன் நீங்க நல்லா இருக்கணும் உங்க குடும்பம் நல்லா இருக்கணும் நீங்களும் வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நான் நினைக்கிறேன் இவ்வளோதான் நமக்குள்ள இருக்க பாண்டிங் இதுக்குள்ள ஆயிரம் விமர்சனம் வரும் அதை பத்தி நம்ம கவலைப்பட வேணாம் நல்ல விமர்சனங்கள் வந்தா நம்மளை திருத்திக்கிறதுக்கு எடுத்துப்போம் தேவையில்லாத ஏன்னா விமர்சனங்கள் பார்க்காத ஆளே கிடையாது சச்சின் டெண்டுல்கர் எல்லாருக்கும் பிடிச்சவர் தான் அவர் என்ன சொன்னாங்க நைன்டிஸ் வந்தாலே நர்வஸ் ஆயிடுவாரு அவர் அவுட் ஆயிடுவார் டே நூறு நூறு அடித்தவனாடா தொண்ணூறு வந்தா நர்வஸ் ஆகிறான் என்னடா பேசுறீங்கன்றது இருக்கும் இந்த பக்கம் இப்போ வந்தா ஒரு ஐபிஎல் கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும்போது தோனி அவரை பத்தி அவர் எதுக்குங்க எதுக்கு என்னங்க எதுனா அஞ்சு அஞ்சு ஐபிஎல் கப்பு சென்னை சூப்பர் கிங்ஸ் அடிச்சிருக்கு இது போய் நீங்கள் இவர் எப்படி இவர் இருக்கலாமா போகலாமான்னு ஸோ அப்ப சாதனை பண்ண அவருக்கே விமர்சனங்கள் வருதுன்னா நம்ம தான் ஆரம்பிச்சு போயிட்டு இருக்கோம் நம்ம மேலே விமர்சனங்கள் வரும் அதுல நல்லதை எடுத்துப்போம் என்ன நம்ம மேல புதுசு புதுசா விமர்சனம் வருது நான் ஏதாவது ஒரு படம் நல்லா இருக்குன்னு கூப்பிட்டு பாராட்டினா இதோ இவர் பாராட்டுறா இருப்பான் இந்த படத்தை அப்படின்றாங்க அவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல முடியும் நல்லது பண்றதுக்கு நாங்க ஏன்டா யோசிக்கணும் இதை இப்படியே நாங்க பண்ணிட்டு போயிட்டே இருக்கோன்றதான் நம்ம சொல்லணும்னு நினைக்கிறோம் அதனால் இதுக்குள்ளே உண்மையிலே நம்ம இந்த தவறை திருத்திக்கிட்டால் நல்லா வரலான்ற விமர்சனங்கள் இருக்கும் அதை நம்ம கரெக்டாக கிராப் பண்ணிக்கணும் சோசியல் மீடியாவில் எதையாவது சொல்லுவாங்க முகம் தெரியாத ஆட்கள் நம்மளை ஏதாவது நம்ம கான்ஃபிடென்ஸ் உடைக்க நினைக்கிறாங்கன்னா அதுக்கு நீங்கள் முதல்ல இதாகிடாதீங்க ஏன்னா நம்மளுடைய இலக்கு இங்கே யாரையும் போட்டியாக நினைக்கிறதில்ல யாரையும் ஜெயிக்கிறது இல்லை அன்பை சம்பாதிக்கிறது நான் உங்களை சம்பாரிச்ச மாதிரி நீங்கள் என்ன சம்பாரிச்ச மாதிரி இதுதான் நம்மளுடைய மெயின் மோட்டிவாக இருக்கணும் ஒரே ஒரு இன்சிடென்ட் மட்டும் சொல்லிடுறேன் அமரன் படம் வந்து டிவியில் டெலிகாஸ்ட் ஆச்சு அதுக்கு அடுத்த நாள் வந்து ஒரு அம்மா வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டே இருந்தாங்க அப்போ நான் வந்து என்ன ரொம்ப நேரமாக இருக்காங்களே வாங்கம்மான்னு சொன்னேன் அவங்க உள்ளே வந்தோன்ன கண்ணெலாம் கலங்கிட்டு நேற்று நைட் அமரன் படம் டிவியில் பார்த்தோம் அந்த கிளைமேக்ஸ் பார்த்தோன்னே ஒரு மாதிரி சினிமா தான் தெரியும் ஆனால் இருந்தாலும் உங்களை அப்படி பார்க்கும்போது ஒரு மாதிரி உங்களை ஒரு தடவை தொட்டு பார்த்துக்கிட்டுமான்னு சொல்லி தொட்டு பார்த்தாங்க எனக்கு எமோஷனல் ஆகிடுச்சு அப்போ சொன்னாங்க நாங்கள் ஒரு ஓல்டேஜ் ஹோமில் இருக்கோம் அங்கே நிறைய பெரியவங்க வயசானவங்கலாம் இருக்காங்க நேற்று படம் பார்த்ததுக்கப்புறம் அவங்கள நிறைய பேர் சாப்பிடல ஒரு மாதிரி டிசப்பாயிண்ட் ஆகி தூங்கிட்டாங்க ஒரு மாதிரி அப்செட் ஆகிட்டாங்க அவங்ககிட்ட நீங்கள் ஃபோனில் பேச முடியுமாங்க நான் வீடியோ கால் போடுங்கன்னு வீடியோ காலில் நிறைய பேர் பேசினாங்க அவங்களாம் அப்பா நீ நல்லா இருக்கியாப்போ அவங்க குடும்பம்லாம் நல்லா இருக்காப்பா நீ இந்த படம் பார்த்தோம் ஒரு மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதில் ரெண்டு பேர் டக்குன்னு இன்னுமே இந்த மாதிரி கிளைமேக்ஸ்லாம் வச்சு நீ நடிக்கக்கூடாது சரியா அப்படின்னு சொல்லி அதட்டாங்க அப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன் எப்பவுமே எல்லாரும் சொல்கிறாங்க நான் நான் நம்ம வீட்டு பிள்ளைன்றது வெறும் டைட்டில் மட்டும் இல்லை அவங்க அப்படி தான் நினைக்கிறாங்கன்றத அந்த செகண்ட் உணர்ந்தாங்க நான் உழைக்கிறதுக்கு மேலே ஒரு அன்பை நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அந்த அன்புக்கு மேலே நான் உழைக்கணும்னு ஓடிக்கிட்டே இருக்கேன் இது மட்டும்தான் என் மைண்டில் இருக்குது இன்னும் கடுமையாக உழைச்சிட்டே இருப்பேன் நீங்களும் அதே மாதிரி இருங்க இன்னைக்கு ரொம்ப தூரத்தில் இருந்தெல்லாம் நிறைய பேர் வந்திருக்கீங்க என்னுடைய தம்பிகள் எல்லாம் வந்திருக்கீங்க தங்கச்சி தம்பிகள் எல்லாம் திரும்ப பத்திரமா வீட்டுக்கு போங்க எதை பற்றியும் கவலைப்படாதீங்க ஏன்னா லைஃப்பில் சக்ஸஸுங்கிறது இந்த பாக்ஸ் ஆஃபீஸ் நம்பர்ஸ் அது வர்றது அது இல்லவே இல்லை அது நம்ம எவ்வளோ அன்பை சம்பாதிக்கிறோன்றது ஒரு பக்கம் இன்னொன்று நம்ம தோற்றுருவோமோன்னு எல்லாருக்குள்ளேயும் ஒரு பயம் இருக்குல்ல அந்த பயம் எப்போ இவன் ஜெயிச்சிருவானோன்னு மற்றவனுக்கு மாறுதோ அதுதான் உண்மையான சக்சஸ் இதை மைண்டில் வச்சுக்கோங்க நம்ம ரொம்ப தூரம் பயணிக்க வேண்டியது இருக்குது சேர்ந்து நிறைய நல்ல விஷயங்களையும் செய்வோம் நம்மளால் முடிஞ்சதை அண்ட் அண்ணன் நீங்கள் ஆக்ஷன் படம் பண்ணுங்கண்ணே ஆக்ஷன் படம் பண்ணுங்கண்ணே கேட்டுட்டே இருந்தீங்க முருதா சார் டைரெக்ஷனில் அனிருத் மியூசிக்கில் இப்படி ஒரு ஸ்ட்ராங் டீமோட ஒரு ஆக்ஷன் என்டர்டெய்னர் செப்டம்பர் ஃபிஃப்த் வருது மதராசி தேட்டரில் என்ஜாய் பண்ணுங்கள் இன்னைக்கு பத்திரமா ஊருக்கு போங்க எல்லாரும் சாப்பிட்டு போங்க நாளைக்கு போயிட்டு ஆனந்த அண்ணட்டையும் மோகன அண்ணட்டையும் நீங்கள் தகவல் சொல்லணும் நான் காத்திருப்பேன் காலையில் நீங்கள் சொல்லுவீங்கன்னு வேற யாரையாவது மிஸ் பண்ணியிருந்தா மன்னிச்சிருங்க அண்ட் தேங்க்யூ லவ் அபிள் ஃப்ரெண்ட்ஸ் என் பிரதர் அண்ட் சிஸ்டர் ரெண்டு பேருக்கும் தேங்க்யூ ஃபார் ஆல் த லவ் அண்ட் சப்போர்ட் அண்ட் இந்த ஈவெண்ட்டை சிறப்பாக நடத்தின மொத்த டீமுக்கும் அண்ட் மேனேஜர்ஸ் மொத்த எல்லாருக்குமே என்னுடைய ரொம்ப ரொம்ப நன்றி லவ் யூ செப்டம்பர் ஃபிஃப்த் ஃபைவ் சிக்ஸ் செவன் மூணு நாள் ஹாலிடேஸ் தேட்டரில் என்ஜாய் பண்ணுங்கள் இந்த படம் உங்கள் எல்லாருக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன் லவ் யூ ஆல்